Hi friends, welcome to S P S garden. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்ம ரோஸ் கார்டனில் ரோஸ் செடி பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கக்குள்ளே அப்படியே காஞ்சி இந்த மாதிரி பழுப்படைஞ்சு போகுது. நம்ம எவ்வளோ தான் அந்த சம்மர் வெயிலில் ரோஸை வந்து பாதுகாத்துக்கிட்டே வந்து ரோஸ் செடியை பாதுகாத்துட்டு வந்தாலுமே நான் இதிலலாம் வந்து இந்த ரோஸ் செடி வந்து இந்த சைடு ஃபுல்லாக அப்படியே காஞ்சி போய் இருங்க, இதெல்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். மணலே அப்படியே லைட்டாக நம்ம ஈரப்பதம் இருக்குது, ஈரப்பதம் அளவுக்கு தான் நம்ம தண்ணி கொடுக்கணும். ஏன்னா மணல் கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது. ரொம்ப ஈரப்பதம் இருந்தாலுமே செடி வந்து அந்த ஹீட்லேயே இறந்துரும். அதனால் கரெக்டான அளவு தான் நம்ம தண்ணி கொடுத்துக்கிட்டு வரோம். அப்படி இருந்துமே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக செடி காஞ்சி போயிடுச்சு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா செடி ஃபுல்லாக நல்லா பழுப்படைஞ்சி கொஞ்சம் கீழே அதெல்லாம் பழுப்படைஞ்சி அப்படியே ஃபுல்லாக அந்த புது துளிரும் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இதில் பூக்கள் பூக்குது. ஆனால் பூக்கள் பூக்குற பூவுமே என்ன சொல்லுது, ஒரே டைம்லேயே பூ பூத்து அப்படியே காஞ்சி போயிடுச்சு. இதெல்லாம் பூச்சியும் பிடிச்சி போச்சு. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலில் நல்லா பூச்சி பிடிச்சி போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அந்த இலையெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு சில இலையா இருந்தாலுமே அந்த ஒரு சில இலையில அந்த பூச்சி வந்து சாப்பிட்ருக்கான். அந்த பூச்சி இல்லை, அந்த ரெண்டு மூணு கிளையா இருந்தாலுமே அதில் வந்து அந்த பூச்சி சாப்பிட்டுருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பூச்சி அடிச்சு போச்சு. ஏன்னா வெயில் டைம் அப்படின்றதுனாலே பூச்சி வந்து சீக்கிரம் வந்துடும் கரெக்ட் செடிக்கு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாகவே அப்படியே பூச்சி அரிச்சு போய் செடி ஃபுல்லாக வந்து பழுப்பாகி செடி வந்து காஞ்சி போய் இந்த அதில் வச்ச பூவுமே காஞ்சி போச்சு. ரெட் ரோஸ் ஒன்று நல்லா பூத்து இருந்துச்சு. பூத்து ரோஸ் வந்து ரெண்டு நாளில் கொஞ்சம் மொக்கா இருந்துச்சு. மொக்கா இருந்த பூவே அது உடனே அந்த மொக்குலேயே கொஞ்சம் நல்லா கருகி போன மாதிரி ஆயிடுச்சு. அது வெயில் ஹீட்னால. அதுலேயும் பார்த்து அந்த மாதிரி இந்த ஒயிட் ரோஸ் செடி பார்த்தீங்கன்னா, இந்த ஒயிட் ரோஸ் செடியில் நான் ஒரு மூணு மொட்டுக்கள் வச்சுருக்கு. மூணு மொட்டுமே மொட்டாக இருக்கக்குள்ளேயே அந்த செ கருகி போயிடுச்சு. அந்த வெயில்னால செடி சாகலை, செடியில் ஈரப்பதமும் இருக்குது. நல்லா செடியில் இந்த சைட்லாம் வந்து துளிர் பச்சை துளிர் ஒரு சில இடத்துல பச்சை துளிர் வந்துட்டுருக்கு. ஆனால் செடி சாகலை. அந்த ஹீட்டில் அந்த பூக்கள் வந்து அப்படியே சுருங்கி போய் பூக்கள் செத்து போச்சு. அதுமாதிரி லீஃபும் இதில் எதுவும் இல்லை. இப்போ இன்றைக்கி நம்ம கார்டனில் ரோஸ் செடிக்கு பார்த்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்மர் டைமில் செடிகளை வந்து நம்ம எப்படி பாதுகாத்து வச்சுருந்தாலுமே அதோடைய வெயில் தன்மையால் என்ன ஆயிடுதுன்னா செடிகள் வந்து செத்து போகுது, ஈரப்பதம் இல்லை, அந்த மாதிரி பூக்கள் வந்து பூக்காமல் கருகி போய்கிட்டே இருக்குது. அதுக்கான டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன டிப்ஸ் அப்படின்றத வீடியோக்குள்ளே வாங்க சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த நம்ம ரோஸ் செடி பாட்டில் நம்ம தண்ணி கொடுக்குறதுனால, தண்ணி கொடுக்குறோம், உரம் கொடுக்குறதுனால ரோஸ் செடி வளருதோ இல்லையோ, இந்த மாதிரி பில்லுகள் வந்து நிறைய வளர்ந்து போச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பில்லுலாம் நிறைய வளர்ந்துடுச்சு. இப்போ இப்போ அந்த வளர்ந்து போன பில்லு எல்லாத்தையுமே நம்ம பிடுங்கி போட்டுட்டு செடி நம்ம களை குத்துவோம் இல்லையா, அதேமாரி மணலை எல்லாத்தையும் நம்ம சீண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற உரத்தை நம்ம கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற செடிகளில் இருக்கிற அந்த பில்லுகள் எல்லாமே பிடுங்கி போட்டுக்கலாம். இது வந்து நம்ம அடி வேரோடு நம்ம பிடுங்கினா தான் திருப்பியும் அது வராமல் இருக்கும். அப்படி இதில் பார்த்தீங்கன்னா ரோஸ் செடியில் ஒரு குட்டி பூ ஈரப்பதம் இருக்குது. மண்ணில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குட்டி பூ. பா.
வேரே அந்த அளவுக்கு ஆழமாக போயிடுச்சு. இது வந்து இந்த அளவுக்கு விடாமல் நம்ம ஆரம்பத்திலே பார்த்து பார்த்து இதெல்லாம் எடுத்துடணும். இதில் வந்து ஒரு குட்டி பூ பூத்து அந்த பூ காஞ்சி போய் இதனுடைய லீஃபும் தனியாக காஞ்சி போயிடுச்சு. மேலே மட்டும்தான் காஞ்சி போயிருக்கு. இது கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இது கீழே ஃபுல்லாக அந்த ஈரப்பதம் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா துளிர் வந்துட்டு இருக்கு. அந்த ஒரு சைடு ஸ்டெம்பு லைட்டாக காஞ்சி போய் பூக்கள் மட்டும் காஞ்சி போயிடுச்சு. இது ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வெயில் வந்து ரொம்ப அதிகமாக படுறதுனால அந்த செடியில் இருக்கிற பூக்கள் வந்து காஞ்சி போயிடும். இது பார்த்தீங்கன்னா இதனுடைய அந்த லீஃப் வந்து புதுசாக துளிர் வர்றது தான், அது அப்படியே துவண்டு போய் இருக்குது. அந்த வெயிலில் துவண்டு போயிடுச்சு. மீதியெல்லாம் ஈரப்பதம் இருக்குது. புது துளிர் வந்து கீழே கொஞ்சம் ரெண்டு புது துளிரும் வந்துக்கிட்டே இருக்கு. பிளான்ட்டோடைய பிளான்ட்ல இருந்த அந்த வேஸ்டேஜ் புல் எல்லாத்தையுமே பிடுங்கியாச்சு. அந்த பில்லு வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பில்லு இருக்குன்னு. ஒரு ஆடு ஃபுல்லாக வயிறு ரொம்ப சாப்பிடலாம் அந்த அளவுக்கு பில்லு இருக்குது. இது வந்து நம்ம கொடுக்குற மேக்ஸிமம் நம்ம கொடுக்குற உரத்தினாலேயே இவ்வளோ பில்லுமே வந்திருக்கு. நம்ம வந்து வெயில் டைமில் அதிகமாகவும் உரம் கொடுக்கக்கூடாது, உரம் கொடுக்காமலும் இருக்கக்கூடாது. ஒரு அளவுக்கு ஒரு அளவோடு கொடுக்கணும். அந்த அளவை நம்ம லாஸ்ட் வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்தோன்னா ரோஸ் செடி நல்லா சூப்பராக வளரும். இது வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லுன்னு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயில் தானேங்க. வெயில்னால ரோஸ் செடி ஃபுல்லாக இந்த மாதிரி காஞ்சி போனதுக்கு காரணமே ஃபுல்லாக வெயில்னால தான். அதுவும் செடியில் எல்லாருமே ஈரப்பதம் இருக்குது, துளிர் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் பூத்த பூக்கள் வந்து பழுப்படைஞ்சு அந்த ஹீட்னாலேயே கொதிப்பினால் அந்த ஹீட்டோட கொதிப்பினாலே பூக்கள் எல்லாமே சுருங்கி போன மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தாங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற இந்த வெங்காயம் இருந்தாலே போதும், ரோஸ் செடி நம்ம சூப்பராக பார்த்துக்கலாம் சம்மர் டைமில். இந்த வெங்காயத்தை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த பேஸ்ட்டை நம்ம தண்ணியில் கலந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இந்த வெங்காயத்தை கொடுக்கறதுனால செடி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நம்ம செடியில் வந்து முக்கால்வாசி நம்ம கார்டனில் இருக்கிற பூ பூச்சி பிடிச்சி போச்சு. ஏன்னா வெயில் டைம் அப்படின்றதுனால இந்த மாதிரி செடி ஃபுல்லாக அந்த வெயில் சூரிய சூரிய ஒளி பட்டதுனால ஃபுல்லாகவே பழுப்பு அடைஞ்சி போயிடுச்சு. ஒரு பக்கமும் ஒரு பக்கம் காஞ்சி போயும் இருக்கே, ஒரு பக்கம் ஃபுல்லாக பூக்கள் வந்து பழுப்படைஞ்சு செத்து போன மாதிரி இருக்குது. முக்கால்வாசி செடியில் பூச்சி பிடிச்சி போயிருக்கு. அந்த பூச்சி தொல்லைக்காக தான் நம்ம வெங்காயத்தை நம்ம அரைச்சி லிக்விடாக கொடுக்க போகிறோம். வெங்காயம் தோல்லாம் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது. இந்த வெங்காயத்தை மட்டும் நம்ம அப்படி சும்மா ஒரு நாலாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நம்ம வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். முழுசாக கூட அப்படியே கட் பண்ணி போட்டுக்கிட்டு இதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயத்தை நம்ம இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இந்த அரைச்ச பேஸ்ட்டை நம்ம தண்ணியில் கலந்து அப்படியே செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இந்த பேஸ்ட் கூட நம்ம முக்கியமான விஷயம் ஒன்று சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் தான். எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். கட்டியான ரொம்ப புளிச்சு போன தயிர் வந்து கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இது கூட இந்த அளவுக்கு தயிர் சேர்த்தாலே போதும். இந்த அளவுக்கு தயிர் சேர்த்தாலே போதும். வெங்காயத்தோடைய அந்த காரத்தன்மையும் தயிரோடைய அந்த புளிப்பு தன்மையும் தண்ணியில் வந்து உரைக்கணும். தண்ணியில் உரைச்சதுனாலே போதும், செடிகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக செடியில் இருக்கிற பூச்சிகள் செத்து போய் பூக்கள் பூக்க தானாக ஆரம்பிக்கும். நம்ம இதை தண்ணியில் கலந்து செடிகளுக்கு லிக்விடாக கொடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இது பத்து லிட்டர் அளவில் தண்ணியில் கலந்துக்கலாம். இதை அப்படியே மிக்சி ஜார் உள்ள விட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் அரைச்ச வெங்காய பேஸ்ட் தண்ணியும் தயிரும் இருக்குது. வெங்காயத்தினுடைய காரத்தன்மை நம்ம அரைக்கக்குள்ளேயே தெரியுது அதனுடைய காரம். இப்போ இந்த கலந்த தண்ணியில் நம்ம ஒரு நாலு வெங்காயம் எடுத்துருப்போம். நாலு வெங்காயத்துக்கு காரத்தை பொறுத்து நம்ம தண்ணி எடுத்துக்கணும். நான் பத்து லிட்டர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் ஒரு டப்பா கொடுத்தா போதும் ஒரு ஒரு செடிக்கும். நம்ம அப்படியே கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு டப்பா கரெக்டாக ஒரு டப்பாலே போதும். அதுக்கு மேலே அதிகமாக வேணாம். நம்ம செடிக்கு தண்ணி கொடுத்துட்டு நம்ம ரோஸ் செடியில் பூத்த அந்த காஞ்சி போன லீஃபு அந்த மாதிரி இற செத்து போன அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸ்டெம்ப்பு எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். வெயில் டைமில் கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரோஸ் செடியை நம்ம பார்த்து வச்சுக்கலாம். போதும் போதும். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூணு ரோஸ் வந்து பூத்து இருக்குது. பூத்த ரோஸ் அப்படியே செடியிலேயே காஞ்சி போயிடுச்சு. இதில் ஒரு மொட்டு இப்போ வந்திருக்கு. ஆனால் வந்த மொட்டு கொஞ்சம் பழுப்பு அடைஞ்சு போயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு மொட்டு வந்திருக்கு, அந்த சைடில் ஒரு மொட்டு வந்திருக்கு, கீழே ஒரு மொட்டு லைட்டாக வளருது. இந்த மாதிரி புது துளிரும் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் செடியில் இந்த மாதிரி பூச்சி தொல்லையும் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த பூச்சி தொல்லைக்கு தான் அருமையான டிப்ஸ் தான் இது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
அவ்வளோதான், நம்ம ரோஸ் கார்டனில் நம்ம அரைச்ச பேஸ்ட் தண்ணியை எல்லா ரோஸ் க செடிகளுக்கும் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த காஞ்சி போன பூக்களையும் அந்த ஸ்டெம்பையும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். நான் எதை எதை எந்த இடத்துல கட் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ இந்த சைடில் இந்த ஸ்டெம்பு ஃபுல்லாக அப்படியே காஞ்சி போயிடுச்சு. இதுவும் இந்த இந்த ஸ்டெம்ப் வந்து கொஞ்சம் பழுப்படைஞ்சு போன மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் நம்ம இதையுமே கட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அதுவும் காஞ்சிரும் நம்ம அப்படியே விட்டோம்னா. இந்த சைடில் அப்படியே பூத்த பூக்கள் ஸ்டெம்பெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கிட்டு வந்துட்டு இந்த லீஃப் எல்லாமே நம்ம கட் பண்ணியே விட்டுடலாம். இது வந்து துளிர் வருது இந்த சைடில் பாருங்கள். இந்த சைடில் இந்த இது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே கட் பண்ணி விட்டலாம். நம்ம பூத்த பூக்களையுமே சரி பறிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா இதெல்லாமே ஓகே ஒரு அளவுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பூத்த பூக்களை ஒன்று கட் பண்ணி விட்டணும், இல்லை பறிச்சிடணும். நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து அடுத்த துளிரில் வந்து பூக்கள் வராது. இந்த பூக்கள் எல்லாமே வேஸ்ட்டாகவே ஆயிடுச்சு வெயிலில். நம்ம சம்மர் டைமில் எவ்வளோ தான் கொடுத்து நம்ம செடியை பார்த்து பார்த்து வச்சுருந்தாலுமே அதனுடைய வெயில் தாக்கத்தினால ரோஸ் செடி ரொம்ப வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப பா வாங்கி வைக்கக்குள்ளே ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் அது இந்த மாதிரி வாடி போகுது அப்படின்னக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாமே கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி இடத்துல இருக்கிறதெல்லாம் நம்ம பழைய ஸ்டெம்ப்பாக இருந்தாலுமே, இதெல்லாம் துளிர் வராத இடமா இருந்தாலுமே அந்த கொஞ்சம் அந்த எண்டில் நம்ம அப்படி கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு புது துளிர் நமக்கு இப்போது அப்படின்னு இல்லைனாலும் நம்ம பொறுமையாக அந்த புது துளிர் நமக்கு கிடைக்கும். ரெட் ரோஸ் நல்லா பூத்து அந்த பூச்சி இதெல்லாம் பூச்சி பிடிச்சது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இந்த பூச்சி பிடிச்சதெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டால் தான் அடுத்த துளிர் வரக்குள்ளே நமக்கு வந்து அது ஈஸியாக தெரியும், இது புது துளிரா இல்லை பழைய துளிரா அப்படின்ட்டு. இந்த பூச்சியை நம்ம கட் பண்ணி விடுறதுனால நம்ம வர துளிர்லேயும் அந்த பூச்சிகள் வந்து பரவாமல் இருக்கும். இந்த மாதிரிலாம் பழுப்படைஞ்சு போயிருக்கு இல்லையா, இதையுமே நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இந்த பூக்கள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி இது வந்து லைட்டாக பூச்சி பிடிச்சிருக்கு, ஆனால் துளிர் வருது. ஆனால் வெயில் டைமில் நம்ம செடியை ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து நம்ம வச்சுக்கணும். எவ்வளோதான் தண்ணி கொடுத்தாலும், அதிகமாக தண்ணி கொடுத்தாலுமே அந்த மணல் வந்து ஹீட் ஆகிடும். ஹீட் ஆகி செடி வந்து அந்த கொதிப்புனாலையும் சாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம காலெல்லாம் அந்த மாதிரி தான் ஒரு செடி செத்து போச்சு. இது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஈரப்பதம் வந்து எனி டைம் இந்த மணலில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து அந்த ஈரப்பதம் இருக்குது அப்படின்னால இந்த பாட்டுக்கு மட்டும் நாங்கள் தண்ணி கொடுக்காமலே வச்சுருந்தோம். அந்த ஈரப்பதத்தினால மணல் சூடாகி சூடாகி இந்த செடி வந்து அப்படியே ச செத்து போயிடுச்சு. இந்த செடி செத்து போய் இதை கட் பண்ணக்குள்ளே இது உள்ளே இருக்கிற அந்த இது எல்லாமே நல்லா காஞ்சி போயிடுச்சு. அதனால இது கண்டிப்பாக இது துளிர் வராது. நம்ம அதனால இந்த செடியை வந்து நம்ம பிடுங்கிடலாம்.
இதனுடைய வேர் வந்து இருக்குது பாருங்க. இது ஃபுல்லாகவே இது உள்ள வரைக்குமே அந்த செடி செத்து போச்சு. இந்த இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம லீஃப்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். மற்றபடி இதில் ஒன்றும் இல்லை. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த ரோஸையும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செடியில் இதை ஃபுல்லாமே நம்ம கட் பண்ணி விட்டு இருக்கோம். நம்ம காஞ்சி போனது எல்லாத்தையுமே அதை கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதுலேருந்து புது துளிர் நம்ம இதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற உரத்தினால அந்த புது துளிர் வந்துடும். இந்த வெ சம்மர் டைமில் நீங்கள் ரோஸ் செடியில் பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் பூக்கள் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்குமே நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பூக்களும் பூச்சிகளும் பக்கத்தில் செடியிலேருந்து நம்ம குறைக்கலாம். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.